எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. பச்சைப்பயிறு நம்ம ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. நம்ம பச்சைப்பயிர் பயன்படுத்தி நிறைய ரெசிபிஸ் செய்யலாம். இன்னைக்கு நான் உங்களுக்கு நாலு வித்தியாசமான பச்சைப்பயிர் ரெசிபிஸ் தான் காட்ட போகிறேன். ஸோ வாங்க நம்ம ரெசிபிஸ்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பச்சைப்பயிரை ஊற வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் ஒரு கப் பச்சைப்பயிறு எடுத்திருக்கேன். பச்சைப்பயிரில் பார்த்தீங்கன்னா அதிகமாக நியூட்ரியன்ஸ் இருக்குது. இது வந்து நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இதில் தேவையான அளவு தண்ணியை ஊற்றி பன்னெண்டு மணி நேரம் ஊற வைங்க. பன்னெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பயிறு நல்லா ஊறிடுச்சு. இப்போது இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிகட்டிக்கோங்க. நெக்ஸ்ட் இதை ஒரு துணியில் போட்டு கட்டி பன்னெண்டு மணி நேரத்துக்கு வச்சுருங்க. பன்னெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பயிறு எல்லாம் நல்லா முளை கட்டி வந்திருக்கு. முளை கட்டி பண்ணும்போது டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கு. ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிடும். பச்சை பயிறு இப்போ ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் நம்ம மாவை ரெடி பண்ணிக்கலாம். நான் ஐம்பது கிராம் அரிசியை ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இந்த ரெசிபிக்கு நீங்கள் பச்சரிசி இல்லைன்னா புழுங்கல் அரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது உங்கள் விருப்பம்தான். அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் ஊற வச்ச அரிசி தண்ணியோடு சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஒரு நாலு பச்சை மிளகாய் நறுக்குனது, ஒரு துண்டு இஞ்சி நறுக்குனது, ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள். அடுத்து முளைக்கட்டின பச்சை பயிரை சேர்த்து தண்ணி இல்லாமல் அரைங்க. இப்போ மீதி இருக்கிற பயிரும் சேர்த்து அரைங்க. மாவு இப்போ அரைச்சாச்சு. பாருங்கள், கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். இது ஒரு போலுக்கு மாற்றிருங்க. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு, அப்புறம் தேவையான அளவு தண்ணியை ஊற்றி மாவை சரியான கன்சிஸ்டன்சிக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், மாவை ஊற்றுனா இந்த மாதிரி விழணும். அடுத்து தவாவை சூடு பண்ணி ஒரு கரண்டி மாவை எடுத்துட்டு ஊற்றுங்க. நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணுங்க. எல்லா பக்கமும் கொஞ்சமாக நெய் ஊற்றுங்க.
ஒரு பக்கம் தோசை வெந்ததும் அடுத்த பக்கம் திருப்பி போடுங்க. பாருங்கள், தோசை நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு சூப்பராக வெந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ முளைக்கட்டின பச்சை பயிறு தோசையை தவாலேருந்து எடுத்துட்டு நல்லா சூடாக உங்களுக்கு பிடிச்ச சட்னியோட சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். முளைக்கட்டின பச்சை பயிறு வச்சு எவ்வளோ அருமையாக கிறிஸ்பியான தோசை நம்ம செஞ்சுருக்கோன்னு ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு அருமையாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். அரைக்கப் பச்சை பயிறு நல்லா கழுவி தேவையான அளவு தண்ணியை ஊற்றி ஒரு நைட்டு ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறி பயிறு நல்லா பெருசாக ஆயிருக்கு பாருங்கள். ஊற வச்ச பச்சை பயிரை ஒரு குக்கருக்கு மாற்றி பயிறு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து கலந்து விட்டு குக்கரை மூடி ஒன்றுலேருந்து ரெண்டு விசில் வர வரைக்கும் வேக விடலாம். ஒரு அகலமான பேன் இல்லை கடாய் எடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றி சூடானதும் ஒரு டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், பொடுசாக நறுக்குன ரெண்டு வெங்காயம், நறுக்குன மூணு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதும் ஒரு டீஸ்பூன் இடித்த இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இஞ்சி பூண்டு இடித்து போட்டிங்கன்னா அந்த வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து மூணு தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த தக்காளி நல்லா வதங்கினதும் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காரத்தை கொஞ்சம் கூட குறைச்சலாக போட்டுக்கலாம். இதில் நம்ம பச்சை மிளகாயும் சேர்க்கறதால நம்ம சேர்த்துருக்க மிளகாய் தூள் அளவு சரியாக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு மூணு நிமிஷம் வேக விடலாம். இப்போ நம்ம ப்ரெஷர் குக் பண்ணி வச்சுருக்கிற பச்சை பயிரை கடாயில் சேர்த்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா சாஃப்டாக வெந்திருக்குன்னு.
அரை கப் தண்ணி ஊற்றி அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சு கலந்து வந்துடுச்சு. இது ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. அதே நேரத்தில் இது ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு டிஷ். கடைசியாக கொஞ்சம் நறுக்கின கொத்தமல்லி சேர்த்து ஸ்டோவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த பச்சை பயிர் கறியை நல்ல சூடான சப்பாத்தி, ரோட்டி இல்லைன்னா சாதத்தோட நீங்கள் சர்வ் பண்ணலாம்.
பச்சைப்பயிறு பரோட்டாக்கு அரை கப் பச்சைப்பயிறு நல்லா சுத்தமாக கழுவி மூணு மணி நேரம் தண்ணியில் ஊற வைக்கணும். மூணு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா பச்சைப்பயிறு நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதை ப்ரெஷர் குக் பண்ண போகிறோம். ஊற வச்ச பச்சை பயிரை ப்ரெஷர் குக்கரில் மாற்றிட்டு ஊற வச்ச தண்ணியிலேயே அதை நீங்கள் ப்ரெஷர் குக் பண்ணிக்கலாம். இதில் ரெண்டு பச்சை மிளகா பொடியாக நறுக்குனது, அஞ்சு பல்லு பூண்டு மெலிசா நறுக்குனது, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு. இதெல்லாம் சேர்த்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ப்ரெஷர் குக்கரை மூடிட்டு ஃப்ளேம் மீடியமில் வச்சு ஒரு அஞ்சாறு விசிலுக்கு ப்ரெஷர் குக் பண்ணி வச்சுருங்க. பச்சை பயிறு அருமையாக வெந்திருக்கு, ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ நம்ம பச்சை பயிறு பரோட்டாக்கு ஃபில்லிங் தயாராக இருக்குது. அடுத்தது பரோட்டாக்கு மாவு பிசையணும். இதுக்கு ஒரு பவுலில் ரெண்டு கப் கோதுமை மாவு எடுத்து இதில் அரை டீஸ்பூன் ஓமம், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மெதுவாக பிசையணும். மாவை நல்லா பத்து நிமிஷத்துக்கு பிசைஞ்சு வச்சுருங்க. பிசைஞ்ச பிறகு ஒரு முப்பது நிமிஷம் மூடி வச்சுருங்க. இப்போ முப்பது நிமிஷம் கழித்து நம்ம பராட்டா செய்ய போகிறோம். இதில் கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா உருண்டையாக்கி தேய்க்கிற கல் மேலே வச்சு பாதி அளவு தேய்ச்சிருங்க. தேய்க்கும் போது நடுவில் கொஞ்சம் கனமாக இருக்கணும், ஓரம் கொஞ்சம் மெலிசாக இருக்கணும். அடுத்தது ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சை பயிறு ஃபில்லிங் எடுத்து தேய்ச்சி வச்ச ரொட்டிக்கு நடுவில் வச்சுருங்க. வச்ச பிறகு ரொட்டி ஓரத்துலேருந்து நடு பக்கம் எடுத்துகிட்டு வந்து அது கம்ப்ளீட்டாக சீல் பண்ணணும். இப்படி பாருங்கள் நான் எப்படி செய்கிறேன்னு. இந்த மாதிரி செஞ்ச பிறகு பராட்டாவை மெதுவாக தேய்க்க ஆரம்பிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா பராட்டா வந்து கொஞ்சம் கனமாக இருக்கும், ரொம்ப மெலிசாக இருக்காது. நான் கொஞ்சம் கனமாக தான் தேய்ச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி தேய்ச்சி எல்லா பராட்டாவும் எடுத்து வச்சுருங்க. பச்சைப்பயிறு பராட்டா எல்லாம் தேய்ச்ச பிறகு தவா சூடு பண்ணி பராட்டாவை சுட போகிறோம். ஃப்ளேம் மீடியமில் வச்சு இதை சுடணும். ஒரு பக்கம் பராட்டா சுட்ட பிறகு மறுபக்கம் திருப்பி அந்த பக்கமும் நல்லா ஒரு பொன்னிறம் ஆறு வரைக்கும் சுடணும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா சுட்ட பிறகு கொஞ்சம் நெய் தடவி எடுத்துருங்க. இந்த மாதிரி அருமையான பச்சைப்பயிறு பராட்டா எப்படி செய்யறதுன்னு பார்த்தோம். செஞ்ச உடனே நல்லா சூடாக சர்வ் பண்ணுங்கள். இது நீங்கள் ஊறுகாய் இல்லைன்னா தயிர் பச்சடி இல்லைன்னா கொஞ்சம் தயிர் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஃபஸ்ட்டு பச்சைப்பயிறு ஊற வைக்கணும். நான் ஒரு கப் பச்சைப்பயிறு எடுத்து கழுவி தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இது அட்லீஸ்ட் எட்டு மணி நேரம் ஊறணும். முடிஞ்சால் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருங்க. எட்டு மணி நேரம் கழித்து பயிறு நல்லா ஊறி உப்பி இருக்குது. இதை மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. மாவு நல்லா மையாக இருக்கணும். இதை ஒரு பவுலில் எடுத்து வச்சுருங்க. நான் அரை கப் உளுத்தம்பருப்பு எடுத்து கழுவி தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ரெண்டு மணி நேரம் ஊறணும். உளுந்து ரெண்டு மணி நேரம் ஊறிடுச்சு. தண்ணியை வடிகட்டி மிக்சியில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. உளுந்து மாவு ரெடி. நல்லா மையாக அரைஞ்சிருக்கு. இதை பயிறு மாவோட போட்டு ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கலந்துருங்க. மாவு ஃபர்மெண்ட் ஆக நாலு மணி நேரத்துக்கு ரூம் டெம்பரேச்சரில் வச்சுருங்க. இப்போ மாவு நல்லா புளிச்சிருச்சு. இட்லி செய்யறதுக்கு ரெடியாக இருக்குது. செக் பண்ணிவிட்டு வேணும்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இட்லி தட்டில் கொஞ்சம் எண்ணெயை தடவிக்கோங்க. செஞ்ச பயிறு மாவை இதில் ஊற்றுங்க. இட்லி பாத்திரத்தில் இல்லைன்னா ப்ரெஷர் குக்கரில் வச்சு வேக வைங்க. இட்லி வெந்ததும் வெளியே எடுத்து ரெண்டு நிமிஷத்துக்கு ஆற விட்டு இட்லியை எடுத்துருங்க. இந்த அருமையான இட்லியை சட்னி சாம்பாரோட சூடாக சர்வ் பண்ணுங்க.
நாலு அருமையான ரெசிபீஸ் பார்த்தீங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி HomeCooking Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
The second edition of our home cooking book is now available on our website twenty-one frames dot in. I'll give you the link in the description. You can go and check it out. The book is currently available only in India for now, so you can place your orders on twenty-one frames dot in.